Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த martial universe season one episode seven தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மென்டல் பவர் இருந்த ஒருத்தனை நம்ம ஹீரோ கொலை பண்ணியிருப்பான்ப்பா. அவன் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் கிளாத் செக்டாரை சேர்ந்தவன். இப்போ அவங்க சும்மா இருப்பாங்களா? இந்த ஒரு நியூஸ் வந்து அவங்களுக்கு போகுது. இப்போ நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோக்கு நல்லாவே தெரியும் கண்டிப்பாக அந்த பிளட் கிளாத் செக்டார் வருவானுங்க அப்படிங்கிறது. ஆனால் அந்த கல்லுக்குள்ள அவன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த க்ளோன்ஸ் மாதிரி வரும் இல்லையா, ஒவ்வொரு க்ளோனுமே டிசிப்பியர் ஆகிட்டே இருக்கு. ஏய் என்னடா நடக்குதுங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பிளட் கிளாத் செக்டாரை சேர்ந்தவங்க இவங்க எதிர்பார்த்த மாதிரியே வந்துட்டானுங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சின்ன பசங்க எல்லாருமே இங்க இருந்து கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சண்டை போட வந்தவங்க வெளியில நின்று பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா கதவு மூடி இருக்கு, ஒருத்தனும் உள்ளுக்குள்ள இருந்து வரமாட்டேங்கிறான், என்ன பண்றதுன்னு தெரியலையே, கதவு உடச்சு உள்ள போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டு பேர் மட்டும் வெளியில வரானுங்க, காவலாளிகள் போல தெரியுது. அவங்களே பயந்து போய் தான் நிக்கிறானுங்க. இவனுங்க யோசிக்கிறானுங்க, என்னடா ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க, அவசரப்பட்டு நம்ம இவ்வளவு பேர் வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அந்த தாத்தா உள்ளுக்குள்ள இருந்து வராரு. என்ன ஏதோ ஒரு கிழவன் வரானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பவுமே அப்படிதான் யோசிக்கிறானுங்க. இப்போ இவர் கேட்க ஆரம்பிக்கிறாரு, என்ன விஷயம் நீங்க வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது, சும்மா தெரியாத மாதிரி நடிக்காத, உனக்கு நல்லாவே தெரியும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு, எங்க ஆளை ஒருத்தன் கொலை பண்ணியிருக்கான், கண்டிப்பா அதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறாங்க. இவர் வந்து சொல்றாரு, எங்க இது வந்து எங்க ஃபேமிலி பிரச்சனை, தேவையில்லாம அவர் தான் உள்ள வந்தார் அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது கட் பண்றான். இந்த பேர் உன் கதையை கேட்கறதுக்குலாம் நான் வரல, சரியா, நீ ஒரு சரியான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பா இங்க நடக்க போறதே வேற அப்படிங்கிறான். இவரு பாக்குறாரு, எப்பா உன் கூட சண்டை போடுற அளவுக்குலாம் நாங்க கிடையாது, சரி என்ன பண்ணணும் சொல்லு, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அவன் என்ன சொல்றான்னா, கொலையாலே என்கிட்ட கொடுத்துரு, அதுக்கப்புறமா அந்த ஸ்டீல்வுட் மேனர் இருக்கு இல்லையா, அதையுமே என்கிட்ட கொடுத்துரு, நான் வந்து விட்டுறேன் அப்படிங்கிறான். ஆனா இவர் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, இல்லப்பா நீ கேட்கறது ரொம்ப அதிகமா இருக்குது, எங்களால கொடுக்க முடியாது அப்படிங்கிறாரு. இப்போ வந்தவனுக்கு எவ்வளோ கோபமா இருக்கும். அவன் என்ன பண்றான்னா ஜம்ப் பண்ணி சண்டை போட வரான்ப்பா. தாத்தா போய் தடுக்கிறாரு. ஆனா அவரால் தடுக்க முடியல. ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் இனிஷியல் யுவன் தான் ஸ்டேஜ்லேயே இருக்காரு. ஆனா இவன் வந்து பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ்ல இருக்கான். ஸோ கண்டிப்பா இவன் பயங்கர ஸ்ட்ராங்கா தான் இருப்பான். என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ள இருந்து வராங்க. என்ன ஒரே சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரான். என்ன நக்கல் பாருங்க அவனுக்கு. அவங்க அப்பா பாக்குறாரு, டேய் நீ எதுக்குடா வந்த, உள்ளுக்குள்ள போடா அப்படிங்கிறாரு. அவன் சொல்றான்ப்பா நான் தானே கொலை பண்ணேன், நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறான். எப்பா டேய் நீ அவனோட ஆப்பனன்ட் கிடையாதுடா, அவன் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கான், உள்ளுக்குள்ள போடா அப்படிங்கிறாரு. ஒன்னும் கவலைப்படாதப்பா, நான் பாத்துக்கிறேன், அவனால என்ன ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வரான். இப்போ அவங்க தாத்தாவுமே வேணாம்ப்பா அப்படிங்கிறாரு. தாத்தா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். இப்போ இவன் என்ன கேட்கறான், ஏண்டா ஒரே ஒரு கொலையை பண்ணிட்டு எவ்வளோ தைரியமா என் முன்னாடி வந்து நிக்கிற, பெரிய ஆள் நினப்பா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அதான் நம்ம ஹீரோ சொல்றான், இப்போனா உனக்கு சண்டை போட போறியா, போட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோட லின் கிளான் கண்டிப்பாக அழிஞ்சிரும், ஆனால் உன் கூட வந்திருக்காங்கல்ல, கண்டிப்பாக அவங்க எல்லாரையும் நான் கொன்னுடுவேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா, உன்னோட ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது கம்மியாயிடும், உன்னோட ஸ்ட்ரென்த் கம்மியாயிடுச்சுனாலே வரவன் போறவன்லாம் கண்டிப்பாக உன்னை அடிப்பான் அப்படிங்கிறான். இப்போ இவனுக்கு பயங்கர கோவம், முதல்ல உன்னை கொல்றேன்டா, அதுக்கப்புறம் உன் ஃபேமிலியை கொல்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வரான். ஆனா இவன் கிட்ட மென்டல் பவர் இருக்கு இல்லையா, எல்லாரும் என்ன நினைச்சாங்க, இவன் மென்டல் பவர் வச்சு சண்டை போட போறான்னு நினைச்சாங்க. ஆனா பக்கி பாய்புல என்ன தெரியுமா பண்ணுச்சு, அந்த நீடில்ஸ் மேல போய் ஏறி நின்னுக்கிட்டான். இப்போ அவனோட ஆட்களே வந்து பார்த்தீங்கன்னா முழிக்கிறானுங்க, என்னடா இந்த பையன் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அவனா சொல்றான், முதல்ல அவனை ஏரோ விட்டு கீழே விழ வைங்கடா அப்படின்னு சொல்றானுங்க.
என்ன ஆரோ விட்டாலும் சரி இவன் பார்த்தீங்கன்னா எகிரி எகிரி குதிச்சு போய்கிட்டே இருக்கான். இவனுக்கு சரியான கோவம். இவனுமே என்ன பண்றான்னா பயங்கரமா அட்டாக் பண்ணி பார்க்கறான், என்னென்னமோ பண்ணி பார்க்கறான், ஒண்ணுமே வேலைக்கு ஆகல. அதான் அவன் சொல்றான், என்ன தம்பி இப்படியே மேலேயே இருந்துருவியா அப்படின்னு கேட்கும்பொழுது நம்ம ஹீரோ சொல்றான் பாருங்க, இங்க பாரு, நீ நினைச்சா கண்டிப்பா என் ஃபேமிலியை கொலை பண்ணிடுவேன், எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் தப்பிச்சு போயிடுவேன், தப்பிச்சு போயிட்டு சீக்கிரட்டா ட்ரைனிங் எடுப்பேன், எடுத்துட்டு திரும்ப வந்து கண்டிப்பா ரிவெஞ்ச் அப்படிங்கிறத நான் எடுப்பேன் அப்படிங்கிறான். உனக்கு அது வரைக்கும் தூக்கம் இருக்காது, உன்னால ஒழுங்கா சாப்பிட முடியாது, எப்படி வசதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். ஸோ இவன் என்ன கேட்குறான், என்னடா என்ன மிரட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நம்ம ஹீரோ சொல்றான், உன்னை மிரட்டுற அளவுக்குலாம் நான் ஆள் கிடையாது, நான் வந்து ஒரு பெட்டு கட்டலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறான். என்னடா பெட் அப்படின்னா, மூணு மாசம் டைம், நான் மூணு மாசம் ட்ரைனிங் அப்படிங்கிறத எடுக்கிறேன், அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வந்து ஓப்பனாக பப்ளிக்காகவே சண்டை போடுவோம். நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா என்ன நீ என்ன வேணா பண்ணிக்கோ, எங்கள் ஆட்கள் எல்லாமே உனக்கு அடிமையாக வருவாங்க, சரியா? சப்போஸ் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோயேன், நீ வந்து இதுக்கப்புறம் எங்களை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது அப்படிங்கிறான். அவனோட தாத்தா என்ன சொல்றாரு, மூணு மாசத்துல உன்னால எப்படா ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ வந்திருக்கவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த யுவன்தான் ஸ்டேஜ்ல வந்து பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ்ல இருக்கான். அந்த பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது சிம்பிள் மாஸ்டர் ரேங்க் த்ரீக்கு ஈக்குவல். நம்மால் இப்பதான் ரேங்க் ஒன்லயே இருக்கான், எப்படா உன்னால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்டுட்டு இருக்காரு. இப்போ அவன் என்ன சொல்றான், ஏண்டா எதுக்கு தேவையில்லாம நீ தள்ளி போட்டுட்டு இருக்க, மூணு மாசத்துல உன்னால ஒன்றும் கழட்ட முடியாது, இப்போ நான் நல்லா அட்வான்டேஜ்ல இருக்கேன், நான் எதுக்காக மூணு மாசம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அதான் இவன் சொல்றான், நீ அட்வான்டேஜ்ல இருக்கியா, இந்த பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டைகர் இருக்கு இல்லையா, அது போய் அட்டாக் பண்ணுது. அது மட்டும் இல்லாம இவனுமே என்ன பண்றான், இவங்க ஆட்கள் எல்லாருமே அடிக்க ஆரம்பிக்கிறான். அவன் தடுக்கலான்னு சொல்லிட்டு குறுக்க வந்தா இவன் என்ன பண்றான், மறுபடியும் மேலே போய் நின்னுக்கிறான். அது மட்டும் இல்லாம அந்த நீடில் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி எல்லாரோடைய கழுத்துலையும் கொண்டு போய் நிக்க வச்சுட்டான்ப்பா. அதான் அவன் சொல்றான், உனக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ஒன்னு மூணு மாசம் கழிச்சு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், நீ ஜெயிச்ச அப்படின்னா உனக்கு வந்து அந்த ஸ்டீல்வுட் மேன்ரும் கிடைச்சிரும், எங்க ஆட்கள் எல்லாருமே அடிமையா வந்துருவாங்க. ஆப்ஷன் நம்பர் டூ என்ன அப்படின்னா, இப்போ நீ சண்டை போடு, இங்க இருந்து ஒருத்தன் கூட உயிரோட போக மாட்டான், உன்னோட ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது மொத்தமா குறைஞ்சிரும், நான் இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுவேன், திரும்ப வந்து உன்னை கண்டிப்பா ரிவெஞ்ச் எடுப்பேன், எப்படி வசதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இவனுக்கு இப்போ வேற வழியே கிடையாது, கிணத்துல விழுந்த தவளை தான். நான் வந்து ஏத்துக்கிறேன், பெட்டை ஏத்துக்கிறேன், ஆனா மூணு மாசம்லாம் அதிகம், நான் உனக்கு ரெண்டு மாசம் தான் தருவேன், நம்ம அரினால மீட் பண்ணலாம் அப்படிங்கிறான். அது மட்டும் இல்லாமல் நீங்க யாரும் தப்பிச்செல்லாம் போக முடியாது, எங்க ஆட்கள் உங்களை எப்பவுமே பார்த்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறான். நம்ம ஹீரோக்கு என்னன்னா எப்படியாவது ரெண்டு மாசத்துக்குள்ள ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். இப்போ ஒருத்தன் கேட்கறான், எதுக்காக நீங்க பெட்டை அக்செப்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டா, டேய் நீ வேற அவன் தப்பிச்சு கிப்பிச்சு போயிட்டான்னு வச்சுக்கோ, பெரும் பிரச்சனையா போயிடும், நைட்டு நிம்மதியா தூங்க முடியாது, அது மட்டும் இல்லாம அங்க வந்து சண்டை போட்டான்னு வச்சுக்கோ, ஏன் அவனால இந்த மென்டல் பவர் யூஸ் பண்ணி தப்பிச்சு போக முடியாது, அவனை வச்சு அங்க சம்பவம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ இவங்களுக்குள்ள மீட்டிங் நடக்குது. ஸோ இவங்க தாத்தாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே புரியுது இவன் ஏன் இந்த டெசிஷன் எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன்ல ஏதாவது ஒன்று யோசிச்சு ஒன்று முடிவு பண்ணோம்ல, டெம்பரரியா அட்லீஸ்ட் காப்பாற்றி விட்டான் இல்லையா, அதுக்காக இவர் என்ன பண்றாரு, பாராட்டுறாரு. இருந்தாலுமே ரெண்டு மாசத்துல எப்படி ஸ்ட்ராங் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் பொழுது இவன் என்ன சொல்றான், நான் வந்து சிட்டிக்கு போறேன் அப்படிங்கிறான். ஏன்னா அந்த இடத்துல தான் நிறைய டெக்னிக்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும், நிறைய புக்ஸ் எல்லாம் கிடைக்கும், மெட்டீரியல்ஸ் எல்லாம் கிடைக்கும், நான் அங்க போறேன் அப்படின்னு சொல்றான். சரிப்பா எப்போ போறேன் அப்படின்னு கேட்கும்போது காலையில போறேன் அப்படிங்கிறான். இப்போ காலையில ஆயிடுச்சு.
அவனுடைய தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவன் கையை பிடிச்சிட்டு விடவே மாட்டேன் அப்படிங்கிறா. ஒரு வழியா இவங்க எல்லாரையுமே சமாதானப்படுத்திட்டு கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தாத்தா வந்து இவனுக்கு செலவுக்கு காசெல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன சொல்றாருன்னா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ரெண்டு மாசத்துல நான் வந்து உன்னை அரினால மீட் பண்றேன். சப்போஸ் நீ வந்து சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது, ஸ்ட்ரென்த் பத்தாது அப்படின்னு நினைச்சனா தயவு செஞ்சு திரும்ப வராத. நாங்க செத்தாலும் பரவாயில்ல, நீ உயிரோட இருந்தா அப்படின்னா எங்களுக்கு ஒரு ஹோப் ஆச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. இப்போ இவங்க அப்பா வந்து டைம் ஆச்சு கிளம்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுறாரு. இவனுமே வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு வந்து சேர்ந்துட்டான். ஆனா சிட்டிக்கு வந்து சேர்ந்ததுல இருந்தே இவனை கண்காணிச்சுட்டே இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் பத்தி பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு அது காதுல விழுந்துருச்சு. அவன் போய் கேட்கறான், இந்த மாதிரி ஆக்ஷன் பத்தி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா இவன் அப்படியே மேலே கீழே பார்த்துட்டு, தம்பி அந்த ஆக்ஷன்லாம் யார் நடத்துறாங்க தெரியுமா, நீ எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாத, கிளம்பி போ அப்படிங்கிறாங்க. இவனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, ட்ரெஸ்ஸை பார்த்து தான் பேசுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நல்ல ட்ரெஸ் எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்ஸ் எடுத்து காட்டுறான். காசை பார்த்தோன்னே இழிக்கிறாங்க பாருங்க. இவனை கூட்டிட்டு போயிட்டு காஸ்டியூம் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டானுங்க. டேய் என்னடா ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டா, நல்லா தானே இருக்கு, இதுதான் லேட்டஸ்ட் ட்ரெண்டு அப்படிங்கிறாங்க. சரிடா ஆக்ஷனுக்கு கூட்டு போங்க அப்படின்னு உடனே நானே கூட்டு போறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறானுங்க. பாருங்க காசு எப்படிலாம் பேசுது. ஸோ இதோட இந்த ஒரு எபிசோட் அப்படிங்கிறது முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.